இனிமை பாடல் அதிகாரம் எட்டு பாடல் இருபத்தி நான்கு தலைவி கூற்று நீர் என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா தெருவில் கண்டாலும் நான் உமை முத்தமிடுவேனே அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார் உமை என் தாய் வீட்டுக்கு கூட்டி வருவேன் எனக்கு கற்றுத்தந்தவளின் மனைக்குள் கொணர்ந்திடுவேன் மனமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன் என் மாதுளம் பழச்சாற்றை பருகத் தருவேன் இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார் வழக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார் எரிசிலை மங்கையரே ஆணையிட்டு கேட்கின்றேன் காதலை ஏன் தட்டி எழுப்புகின்றீர் தானே விரும்பும் வரை அதை ஏன் தட்டி எழுப்புகின்றீர் யார் இவள் பாலைவெளியினின்று எழுந்து வருபவள் தன் காதலர் மேல் சாய்ந்து கொண்டு வருபவள் யார் இவள் பாடல் இருபத்தி ஐந்து தலைவி கூற்று கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன் அங்கேதான் உம் தாய் பேறுகால வேதனையுற்றாள் அங்கேதான் உம்மை பெற்றவள் பேறுகால வேதனையுற்றாள் உம் நெஞ்சத்தில் இலச்சினை போல் என்னை பொறுத்திடுக இலச்சினை போல் உம் கையில் பதித்திடுக ஆம் அன்பு சாவைப் போல் வலிமை மிக்கது அன்பு வெறி போல் பொறாதது அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி அதன் கொழுந்து பொசுக்கும் தீ பெருங்கடலும் அன்பை அணைக்க முடியாது வெள்ளப் பெருக்கும் அதை மூழ்கடிக்க இயலாது அன்புக்காக ஒருவன் தன் வீட்டுச் செல்வங்களையெல்லாம் வாரி இறைக்கலாம் ஆயினும் அவன் ஏளனம் செய்யப்படுவது உறுதி பாடல் இருபத்தி ஆறு தமையர் தலைவி உரையாடல் நம்முடைய தங்கை சிறியவள் அவளுக்கு முளைகள் முகிழ்க்கவில்லை அவளை பெண் பேச வரும் நாளில் நம் தங்கைக்காக என் செய்வோம் அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் வெள்ளியரன் கட்டிடுவோம் அவள் ஒரு கதவானால் அதனை கேதுரு பலகையால் மூடிடுவோம் நான் மதில்தான் என் முளைகள் அதன் கோபுரங்கள் போல்வன அவர்தம் பார்வையில் நான் நல்வாழ்வு தருபவள் ஆவேன் பாடல் இருபத்தி ஏழு தலைவன் கூற்று பாகால் ஆமோன் என்னும் இடத்தில் சாலமோனுக்கு இருந்தது ஒரு திராட்சைத் தோட்டம் திராட்சைத் தோட்டத்தை அவர் காவலரிடம் ஒப்படைத்தார் அதன் கனிகளுக்காக எவரும் ஆயிரம் வெள்ளிக்காசு கூட தருவார் எனக்குரிய திராட்சைத் தோட்டம் என் கண்முன்னே உள்ளது சாலமோனே அந்த ஆயிரம் வெள்ளிக்காசு உம்மிடமே இருக்கட்டும் இருநூறு காசும் பழங்களை காப்போர்க்கே சேரட்டும் பாடல் இருபத்தி எட்டு தலைவன் தலைவி உரையாடல் தோட்டங்களில் வாழ்பவளே தோழர் கூர்ந்து கேட்கின்றனர் உன் குரலை யான் கேட்கலாகாதோ என் காதலரே விரைந்து ஓடிடுக கலைமான் அல்லது மறைமான் குட்டி போல நறுமணம் நிறைந்த மலைகளுக்கு விரைந்திடுக